நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
நாகை, ஏப்ரல் 29. நாகை அருகே விவசாய நிலத்தில் தனியார் நிறுவனம் சோலார் பேனல் மூலம் தயாரிக்கும் பணி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற பொதுநலச் சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் கட்டுமாவடி ஊராட்சி தண்டாளம் கிராம மக்களின் விவசாய நிலத்தில் தனியார் நிறுவனம் சோலார் பேனல் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறது. இதனால் விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் நிலை உருவாகியுள்ளது. வடிகாலையும் நெற்களத்தையும் விவசாய இடுபொருட்கள் கொண்டு செல்லும் பாதையை அடைக்கும் பணியை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற பொது நல சங்கம் சார்பில் மாநில தலைவர் டாக்டர் என். விஜயராகவன் தலைமையில் இன்று நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாய நிலங்களை விவசாயிகளிடமே வழங்க வேண்டுமெனவும், சோலார் மின்சார தயாரிப்பு பணியை உடனடியாக கைவிட வேண்டும் எனவும், தடை விதிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி மனு அளித்துள்ளார்கள். வணக்கம் நேயர்களே, மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.